ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கு தான். இப்போ குவைத்தில் போய் நாற்பது பேர் பலியாயிருக்காங்க தீ கரு தீயினால். அந்த உயிர் இழப்புக்கு நாற்பது உயிர் இழப்புக்கும் ஒவ்வொரு இழப்புக்கும் வந்துட்டு கவர்மெண்ட்டு கொடுத்த தொகை ரெண்டு லட்ச ரூபாய். உயிர் போச்சு. அவங்க வீட்டில் இப்படியெல்லாம் வல் வேதனைப்பட்டிருப்பாங்க, என்னென்ன கனவுகளோடு இருப்பாங்க. அவங்க குழந்தைங்க அப்பா எப்போ வருவார், நம்மளுக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வருவார் அப்படின்னு கனவுகளோடு இருக்கும். அவங்க மனைவி நிறைய ஆசைகளோடு இருப்பாங்க. அவங்க அப்பா அம்மா என் புள்ள வெளிநாட்டில் இருக்கு, என் புள்ள வெளிநாட்டில் இருக்குன்னு எத்தனையோ பேர்ட்ட சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த விபத்து நடந்ததுக்கப்புறம் அவங்க என்னென்னலாம் நினச்சி அழுதுருப்பாங்க சொல்லுங்கள். தயவு செய்து சொல்கிறேன், நம்ம இந்தியர்கள் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கிங்க, கஷ்டத்துக்காக வேண்டி போகிறீங்க, வேலை பார்க்குறீங்க, கஷ்டப்படுறீங்க. ஆனால் அதை அந்த வேலையுமே வந்து ரொம்ப பார்த்து நூதானமாக பாருங்கள், ரொம்ப சேஃபாக இருங்க. அதை கேட்டால் என்னாலே தாங்க முடியலை. அவங்க தாய் தகப்பன் கண்ணீர் வடிக்கிறதை பார்த்துட்டு மனசு அவ்வளோ வேதனையாக இருக்குது. ஆனால் கவர்மெண்ட்டு கொடுத்துருக்கு ரெண்டு லட்ச ரூபாய், ஒரு நபருக்கு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்துருக்கு. நம்ம இந்தியாவில் எவ்வளோ வா வேலை வாய்ப்பு இருக்குது, இங்கேயே பார்த்துட்டு இருந்திருக்கலான்னு அப்போ தோணியிருக்கும் இல்லையா? மனசு எவ்வளோ வலிக்கு, நம்மளுக்கே இப்படி வலிக்குன்னா அவங்க குடும்பம் இருக்கவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அவங்க பொண்ணு, மனைவி, அப்பா அம்மா, சொந்தக்காரங்க எல்லோரும் எவ்வளோ வேதனையில் இருப்பாங்க. இந்தியர்கள் போய் வெளிநாட்டில் எங்கெங்கெல்லாமோ போய் வேலை பார்க்கிங்க, ரொம்ப பார்த்து சூதானமாக வேலை பாருங்கள். ஏன்னா உங்கள் குடும்பம் ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கும். இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே அத்தனை பேரும் அங்கே இருக்காதீங்க, வந்துடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ஏக்கம் ஃபுல்லாக குழந்தைங்க ஏக்கம் எப்படி, அப்பா வந்துருங்கப்பா, அங்கே வேணாப்பா, இங்கேயே நம்ம இருந்துக்கலாம்ப்பா, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லப்பா அப்படின்னு ஒரு குழந்தையோட ஏக்கம், ஒரு மனைவியோட ஏக்கம் அதை விட கொடுமையானது.
எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செய்து சொல்கிறேன், வெளிநாட்டில் இருக்க அத்தனை நண்பர்களும் பார்த்து சூதானமாக வேலையை பாருங்கள், கவனமாக இருங்க. உங்கள் குடும்பம்தான் மன மனவலியோடு இருப்பாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல.